ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு இது மார்க்கெட் அப்டேட் வந்து நிஃப்டி ஓப்பன் ஆகும்போது பாசிட்டிவாக தான் ஓப்பன் ஆச்சு. ஆனால் இதே வந்து க்ளோஸ் ஆகும்போது பாசிட்டிவாக இங்கே க்ளோஸ் ஆகலை, நெகட்டிவாக தான் இங்கே க்ளோஸ் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் இங்கேயுமே பார்க்கலாம், ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 33 பாயிண்ட் வந்து ஒரு டவுன் ஆகி தான் இங்கே க்ளோஸ் ஆச்சு. இந்த மாதிரி க்ளோஸ் ஆகிறதுமே ரொம்ப நார்மல் தான். ஏன் சொல்கிறேன்னா, லாஸ்ட் ப்ரீவியஸ் ஒரு 2 டேஸ் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக இங்கே க்ரீன் கேண்டில் இருந்துச்சு. அதனால தான் இங்கே ரெட் கேண்டில் வந்திருக்கு. அதேமாதிரி நம்ம ப்ரீவியஸில் பார்த்தாலுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து மேக்ஸிமம் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கேண்டில் இல்லைனா 2 கேண்டில்ஸ் மட்டும்தான் இங்கே க்ரீனில் இருக்கும். அண்ட் அதுக்கு அடுத்து இருக்கிற நெக்ஸ்ட் டே கேண்டில் வந்து நம்மளால் இங்கே கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே ஒரு 2 டைம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவாக இருந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து இங்கே டவுன் ஆயிருக்கு. அண்ட் அதே போல் தான் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே கேண்டில் வந்து பாசிட்டிவாக இருக்குது. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நெகட்டிவாக இங்கே டவுன் ஆயிருக்கு. அண்ட் திரும்பவும் ஒரு ரேலி தந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நெகட்டிவ் டவுன் ஆயிருக்கு. அதே மாதிரி தான் இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 2 கேண்டில் வந்து இங்கே பாசிட்டிவாக இருந்துச்சு. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ளோஸ் ஆனதும் இங்கே நெகட்டிவாக தான் இங்கே க்ளோஸ் ஆயிருக்கு. ஐ ஹோப் உங்களுக்கு நல்ல கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். இன்றைக்கி வீடியோவில் ஒரு டாப் ஒரு பெஸ்ட்டான 2 பிரேக் அவுட் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரிவர்சல் ஆயிருக்கிற ஸ்டாக்கை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் வீடியோவை இப்பயே லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக் ரிலையன்ஸ் பவர். இந்த கம்பெனி இது மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 20,000 க்ரோர். இதுவுமே ஒரு சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். அண்ட் இங்கேயுமே கம்பெனி பண்ணுற பிஸ்னஸுமே இது நல்ல கிளியராகவே விசிபிள் ஆகும். ஆல்மோஸ்ட் வந்து இவங்க பண்ணுறது வந்து பவர் செக்டர் ஜென்ரேஷன் இருக்குல்ல, இந்த பவர் செக்டர் தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இந்த ஸ்டாக்கை பற்றியுமே ஃபுல் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த ஓல்டு வீடியோஸ் பார்த்தா உங்களுக்கு கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ரொம்ப இம்பார்ட்டண்டாக நம்ம இங்கே ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான மார்க்கிங் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ப்ரொமோட்டர்ஸ் பாருங்கள், லாஸ்ட் குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா மார்ச்சில் வந்து 23.27% ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 24.98 இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா 1.5% ஸ்டேக்ஸ் வந்து ப்ரமோட்டர்ஸ் இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுவுமே ஒரு நல்ல விஷயம் தான். அண்ட் அதே போல் எஃப்ஐஎஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா 13.21% இருந்துச்சு. அதே இப்போ பார்த்தீங்கன்னா 12.93% இருக்குது. இது இங்கே பார்த்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் இங்கே டிக்ளைன் ஆன மாதிரி தெரியும். பட் ஓவரால் ஃபிகர் பார்த்தா நல்லா கிளியராக பார்க்கலாம். அண்ட் டிஏஎஸ் இருக்காங்களே, இவங்களுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். 3.29% இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இந்த குவார்ட்டரில் ஜூனில் பார்த்தீங்கன்னா 3.61%. இதுவுமே க்ரோத் ஆயிருக்கு. நல்ல கிளியராக இங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. அண்ட் சேம் டைம் ப்ரமோட்டர்ஸும் சரி அண்ட் டிஏஎஸும் சரி ஸ்டேக்ஸ் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன்னா அதே சேம் டைமில் பப்ளிக் இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கோங்க. பப்ளிக் இங்கே ஸ்டேக் பாருங்கள், ப்ரீவியஸ் குவார்ட்டரில் 60% ஸ்டேக்ஸ் இருந்துச்சு, 0.22. ஏன்னா அதே வந்து இந்த டைம் பார்த்தீங்கன்னா பப்ளிக் இங்கே டிக்ளைன் ஆயிருக்கு, 58.48% இருக்குது. உங்களுக்கு இப்போ நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும்.
பப்ளிக் கிட்ட மீன்ஸ் பப்ளிக் கிட்ட நெக்ஸ்ட் இயர் இப்போ கரண்ட்டாக இருக்க குவார்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே க்ரோத் ஆகலை. ஏன்னா அதே வந்து யார் வாங்கியிருக்காங்க மீன்ஸ் யாராவது ஒருத்தவங்க ஷேர்ஸை விற்றா தான் இன்னொருத்தவங்க வாங்குவாங்க. அந்த மாதிரி வாங்கினது நல்ல பெட்டராக வந்து யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ப்ரொமோட்டர்ஸ் வந்து அவங்களோட ஸ்டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளோட டிஐஎஸ் இருக்காங்க, அவங்களுமே ஸ்டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து என்ன புரியுதுன்னா ரொம்ப சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக சொல்லணும்னா ஒரு நல்ல பாசிட்டிவான அப்ரோச் வந்து இங்கேயுமே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு ரவுண்டு பாட்டமில் ஒரு பிரேக் அவுட் ஆனதை இங்கே நல்லா கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அட் சேம் டைம் ரெசிஸ்டன்ட் லைனுமே பிரேக் பண்ணியிருக்கு. ஒரு லாஸ்ட் 3 செஷனாக இங்கேயுமே நல்லா கண்டினியூ பார்க்கலாம். க்ரீன் கேண்டலில் இங்கே க்ளோஸ் ஆயிருக்கு. அண்ட் க்ரீன் கேண்டலில் க்ளோஸ் ஆனது மட்டும் இல்லாமல் எல்லாமே ஒரு ஆன் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 5-5% மேலே போய் தான் இங்கே க்ளோஸ் ஆயிருக்கு. And same time upper circuit வர இந்த ஸ்டாக் வந்து 3 டைம் வந்து கண்டினியூவாக இந்த அப்பர் சர்க்கியூட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான இங்கே பிரேக் அவுட் மொமெண்டம் இருக்குது. அண்ட் சேம் டைம் ரெசிஸ்டன்ட் லைனையுமே இங்கே பிரேக் பண்ணியிருக்கு. நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் ஒன்று விடாமல் அனலைஸ் பண்ணலாம். லைஃப் டைமுக்கு லாஸே இல்லாமல் இங்கே ப்ராஃபிட்டையும் மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய கோர்ஸு ஸ்டாக் மார்க்கெட்டு பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் இங்கே நான் கோர்ஸில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நார்மலாக ரெகுலரான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கோர்ஸுக்கு 10,000 நான் இங்கே சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஹியூஜ் டிஸ்கவுண்ட் ஆஃபரில் வெறும் ஜஸ்ட் இங்கே 999, அதாவது 1000ல் இங்கே சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் அதிகமான டைம் பீரியட்கெல்லாம் இருக்காது, கம்மியான லிமிட்டட் டைம் தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைமுக்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அடுத்த ஸ்டாக் ஜியோ ஃபைனான்ஷியல் சர்வீஸ். இதே ஷார்ட் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஜியோ ஃபின்னு கூட இந்த கோர் லாங்குவேஜ் சொல்லுவாங்க. இந்த கம்பெனி இதுவுமே இங்கே மார்க்கெட் கேப் வந்து 2,00,000 கோடிக்கு மேலே இருக்குது. ஆல்மோஸ்ட் இதுன்னு பார்த்துச்சுன்னா ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக் தான். இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் ரொம்ப சிம்பிள் தான். என்பிஎஃப்சி செக்டர் இருக்குல்ல, அதில் தான் இவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. Which means ஃபைனான்ஸ்லேயே வந்து மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கட்டும், இல்லை ஹவுசிங் லோன் தரதா இருக்கட்டும், இல்லை மொபைல்ஸ்லாம் வாங்குற மாதிரினா ஃபைனான்ஸ்லேயே இருக்கணும் பார்த்தீங்களா. அண்ட் மியூச்சுவல் ஃபண்டு வந்து இப்போ புதுசாக வந்து லான்ச் பண்ணாங்க பிளாக் ராக்கோட கம்பெனி வச்சு. இந்த மாதிரி அதிக விதமான பிஸ்னஸ்லலாம் இவங்களுமே இன்வால்வ்டாக இருக்காங்க. இந்த ஜியோ ஃபைனான்சியல் ஸ்டாக்கை பற்றிங்க நான் ஃபுல் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். என்னுடைய ஓல்டு வீடியோஸ் பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னுமே இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேயுமே ஒரு பாசிட்டிவான அப்ரோச் இருக்குது. ப்ரொமோட்டர் இங்கே எந்த ஒரு ஸ்டேக்ஸையுமே இன்க்ரீஸ் பண்ணலை. அண்ட் சேம் டைம் எஃப்ஐஎஸ் பாருங்கள், 11%லேருந்து 12% நீங்கள் ஸ்டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே சேம் டைம் டிஐஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குமே 14.21% இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 14.68%ஆக எஃப்ஐஎஸும் சரி அண்ட் டிஐஎஸும் சரி அவங்களோட ஸ்டேக்ஸை வந்து இங்கே இன்க்ரீஸ் பண்ணிருக்கு நல்லா கிளியராக பார்க்க முடியுது. Which means யாருக்கு இங்கே டவுனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பப்ளிக் நல்லா கிளியராக பார்க்கலாம். பப்ளிக் கிட்ட 26% இருந்த ஸ்டேக்ஸு ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா 25.70%, அதாவது இங்கே டிக்ளைன் ஆயிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்துச்சுன்னா இதுவுமே ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சில் இருக்கிறது நல்லா கிளியராகவே பார்க்கலாம். டெக்னிக்கல்ஸில் எங்கேயுமே சேட்டை ரீட் பண்ணிச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்பயுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 15லேருந்து ஒரு 17% கீழே பாட்டம் லெவலாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அட் சேம் டைம் சேட்டை இங்கே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா நீங்கள் நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு செம்மையான ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. அண்ட் அது போக ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு பிரேக் அவுட் தந்துச்சு. பிரேக் அவுட் தந்ததுக்கு அடுத்து ஸ்டாக் ப்ரைஸ் ஒரே மூட்டை ரேலி தந்துச்சான்னு கேட்டிங்கன்னா ரேலி தரல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சைட்வேஸ் ஒரு ரேஞ்ச் இருக்குல்ல, அந்த ரேஞ்ச் பவுண்ட்குள்ளே ஸ்டாக் ப்ரைஸ் வந்துச்சு. ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா ஒரு ஜூலைலேருந்து எடுத்து அண்ட் இப்போ கரண்ட்டாக பார்த்தாலும் ஒரு ஆகஸ்ட் வரைக்கும் லாஸ்ட் ஒரு 2 மந்த்தாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 1 or 2 sorry 1 month சொல்லலாம். 1 மந்த்தாகவே ஒரு ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கேருந்து மேலே போச்சு. அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திரும்பவுமே ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆகி திரும்ப ரெசிஸ்டன்ட் லெவல் இருக்கிற அதே ரெசிஸ்டன்ட் லெவலில் கீழே வந்துட்டு ரிவர்ஸ் பவுன்ஸ் அடிச்சுட்டு தான் இப்போ மேலே போயிட்டு இருக்குது. அண்ட் ஃபைனலாக இன்றைக்கி இது க்ளோசிங் பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து 1.40% which means 4 point வந்து கீழே டவுனில் தான் இங்கே க்ளோஸ் ஆயிருக்கு. இந்த ஜியோ ஃபைனான்சியல் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலிசிஸ் வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.